மணி மழை வரப்போகுது பாருங்கள். சுற்றி மேகத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும் காட்சிகள். ரொம்ப அற்புதமான காட்சி. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறதுன்னா ரொம்ப ஒரு அதிசயங்கள். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப புண்ணியம் வாய்ந்த பூமி இது. இது புண்ணிய பூமி. இந்த பூமியில் வந்து மழை வந்து கரெக்டாக மழை வரதுல மழை வந்துடும், வெயில் அடிக்கிறதுல வெயில் அடிச்சிடும். நம்ம இயற்கையில் சரியாக இருந்தால் மனித குலத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இந்த காட்சியெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. மழை, மழைக்கு பின்னாடி மேகங்கள், அப்படியே அழகு நிறைந்த காட்சிகள். பார்க்க பார்க்க அழகாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக இருக்குது. மேகமூட்டம், அப்படியே மலைகள், இந்த கிராமம், அழகான கிராமங்கள், இதெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். அவ்வளோ தூரத்துக்கு அருமையாக இருக்குது. சுற்றி சுற்றி உலகத்தையே காட்டுன்னு பார்த்துக்குங்க. இந்த இதுக்கு நேராக மலை இறங்கியிருக்கு. இப்போ காட்டல தென்னை மரம், அந்த வீட்டுக்கு நேரம் பாருங்கள், மலை இறங்கியிருக்கு லேசாக. இந்த மலைக்கட்டெலாம் பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே மேகத்தை பாருங்கள். ஆடி மாதம்ன்றது அடி மேலே அடி வைத்து அம்மி நகருமா. ஆடி மாதம் காற்றுக்கு மழையை வந்து ஓடி போக முடிவாங்க. ஆனால் இன்றைக்கி மழை காற்று பெருசாக அடிக்கலை, அதனால் அமைதியாக இருக்குது. மழை நல்லா ஒரு பெய்ய வாய்ப்பு இருக்குது. அழகான கிராமங்கள். விவசாயமும் இயற்கை வளம் கொண்டது எல்லாத்தையும் பார்க்கணுமோ சார், நமக்கு ரொம்ப அருமையாக காட்சி. தண்ணி பாய்ச்சிக்கிருக்கேன், அதனால தான் வீடியோ ஒரு நேரம் லேசாக சேக்காகும், இது நினைக்காதீங்க. ஏன்டா விவசாயத்தை பார்த்துக்கிட்டே தான் எந்த தொழிலும் செய்யணும். நமக்கு விவசாயமும் இரு கண்கள், விவசாயந்தே இந்த வீடியோ போடுறது எல்லாமே ரெண்டாவது.
லேசாக சுட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சொட்டாக விழுகுது தலையில். மழை இறங்கிடுச்சு. பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சாரல் விழுக ஆரம்பிச்சு. அதான் சுற்றி பாருங்கள், மழை பெய்யுது.